வணக்கம். ஒரு மாறுதலுக்காக கோடை மழைக்கு உள்ள உட்கார்ந்து இதை சொல்லிட்டு இருக்கேன். இன்று காலையிலிருந்து மழை ஆரம்பிச்சிருக்கு. மார்ச் மாதம் 11ஆம் தேதி மழை என்பது ஒரு அரிய விஷயம்தான். பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்ச்லேயும் ஏப்ரல்லையும் கோடை மழைகள் உண்டு. எல்லா காலத்துலேயும் இங்கே மழை உண்டு. ஆனால் கோடை மழை கொஞ்சம் விசேஷமானது. ஒரே நாளில் தட்பவெப்ப நிலை முற்றிலும் மாறி வேறொன்று தொடங்குவது தான் அது. அத்த சூழல் மிக இனிமையான ஒன்று. எல்லாமே இனிமையானது தான். வெயில் காலம் வருவது என்பதும் ஒரு இனிமையான விஷயம்தான். வெயில் காலம் வரும்போது இங்கே கொஞ்சம் காற்றும் உண்டு. மத்தியான நேரங்களில் இங்கே காற்று இருக்காது. ஆனால் சாயங்காலம் காற்று அடிக்க ஆரம்பிக்கும். இந்த காற்று அறைக்குள்ளே வந்து செல்லணுங்கிறதுக்காக எல்லா சன்னங்களையும் திறக்கணும் என்று முடிவு பண்ணணும். சன்னலில் திறக்கணும்னா கொசு வரக்கூடாது. ஆகவே இப்போ எல்லாத்துக்கும் கொசு வலை அடிச்சிருக்கும். கொசு வலை அடித்த உடனே எல்லா ஜன்னலையும் திறந்து விட்டு அறையை ஒரு வெட்ட வெளியாக ஆக்க முடிந்தது. அது ஒரு பெரிய இன்பமாக மாறியது. அப்படி கோடையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். கோடையை அனுபவிக்கிறதுல நிறைய சந்தோஷங்கள் இருக்குது. குறிப்பாக மோர், காய்கனிகள், இதெல்லாமே கோடையுடைய இன்பங்கள். அப்புறம் கோடை காலத்தில் மட்டுமே சாயங்காலங்களில் வரக்கூடிய ஒரு மூடு உண்டு. ஒரு வெயில் அடங்கி வானம் சக்கச்சவேல்னு சிவந்து மலைகள்லாம் வந்து ஒரு மாதிரி வெந்த மனத்துடன் காற்று வீச ஒரு விதமான மோன நிலை இந்த கோடை காலத்தில் உண்டு. ஆகவே கோடை காலத்தில் வாக்கிங் போகிறது என்பது என்னுடைய இனிய அனுபவங்களில் ஒன்று. அதை ஒருபோதும் தவற விட மாட்டேன். அப்போ திடீர்னு ஒரு நாளைக்கு மழை வருது. நேற்று மாலை இந்த மழைக்கான ஒரு தடையும் இங்கே இல்லை.
நேற்று மாலை நல்ல வெயில் முருகின மனம்தான் இருந்தது. இரவு முழுக்க விட்டு விட்டு காற்றடித்து கொண்டிருந்தது. காலையில் வானம் மூடி இந்த மழை தொடங்கிவிட்டது. இந்த மழை மரங்களுக்கும், குறிப்பாக தென்னை மரங்களுக்கும் மற்ற மரங்களுக்கும் கோடையை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்குது. இந்த மாதிரி கோடையில் ஒன்று அல்ல இரண்டு மழை பெய்யக்கூடிய இடங்களில் மட்டும்தான் தென்னை மரம் இயல்பாக வர முடியும் என்பார்கள். மற்ற இடங்களில் முழுக்க பம்பு செட் வச்சு தண்ணி இறைச்சி தான் தென்னையும் வாழையும் உயிர்ப்பிக்க வேண்டியிருக்கு. இந்த நிலம் தென்னைக்குரியதாக இருப்பது காரணமே இந்த கோடை மழை தான். இது மாமரத்து பூக்களை உதிர வைப்பதற்கான மழை என்று விவசாயிகள் சொல்லுவாங்க. தகுதியான பூ மட்டும் இருந்து மற்ற பூவெல்லாம் போகட்டும் என்று வானம் முடிவு பண்ணி தான் இந்த மழையை அனுப்புது என்று சொல்லுவாங்க. ஆகவே இதை மாம்பூ மழை என்று பழைய காலத்தில் சொல்லுவாங்க. மாம்பூ உதிர்க்கக்கூடிய மழை. இந்த மழை ஈஸியாக ஜலதோஷம் பிடிக்க வைக்கிறது என்று தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வரக்கூடியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா கோடை காலத்தில் அவங்க ஒரு விதமாக டெம்பரேச்சருக்கு பழகி இருக்கும்போது இந்த மழை நனைஞ்ச உடனே ஜலதோஷம் வந்துடும். ஆனால் நாங்கள் குமரி மாவட்டத்தில் இந்த மழையை முழுக்கவே நனைவோம். இங்கே தலை தோற்ற வழக்கமே கிடையாது. தலையை கையால் ஒரு நீ விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நான்லாம் ஸ்கூலில் படிக்கிற காலத்துல எல்லாம் சட்டை நனையிறதை பற்றியோ தலை நனையிறதை பற்றி எப்பவுமே கவலைப்பட்டது கிடையாது. ஈரச்சட்டையோட ஸ்கூலில் போய் உட்கார அது காஞ்சிரும், மறுபடியும் நனையும், மறுபடியும் காயும், அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஒரு வகையில் எருமைகளுடைய வாழ்க்கை தான் அதுதான் இனிமையான வாழ்க்கை. இந்த மழையில் வெளியே போனால் எருமைகள் அப்படி சொக்கி நிற்கிறத பார்க்கலாம். எவ்வளோ அற்புதமான பிறவிகள், எவ்வளோ அமைதி, எவ்வளோ நிதானம், எவ்வளோ பெரிய கருணை. ஒரு முட்டு முட்டுனா ஒரு உயிரை ஈஸியாக எடுத்துடலாம், ஆனால் ஒன்றும் பண்ணாது. எவ்வளோ பெரிய தாய்மை. அதனுடைய பால் தான் இங்கே எல்லாருமே குடிச்சிட்டு இருக்கோம். பசும்பால் குடிச்சாலாம் யாரும் வாழ முடியாது. அந்த மழை எருமைக்கு தான் தெரியும் என்று சொல்லுவாங்க. அதை உணர்வது ஒரு பெரிய ஒரு அருள். இந்த பொடி மழையில இங்கே உட்கார்ந்து கொண்டு நனைஞ்சுக்கிட்டு இந்த வேப்ப மரம் மழையை என்ஜாய் பண்றதை, மகிழ்ந்து கொண்டாடுவதை பார்த்துட்டு இருக்கேன். தென்னை மரங்கள் மழையில நடனம் ஆடுவதை பார்த்துட்டு இருக்கேன். தென்னை மாதிரி மழையை என்ஜாய் பண்ணக்கூடிய இன்னொரு மரமே கிடையாது. எருமை மாதிரி தான். அது நிறைய தண்ணி வேணும். அது முழுக்க தண்ணி தான், மேலேருந்து கீழே வரைக்கும் தண்ணி தான்.
அப்போ கோடையில் அது கொஞ்சம் இலை வாடி தளர்ந்திருக்கும். கொஞ்சம் தண்ணி குறைஞ்ச உடனேயே அது இலைகளை கீழே போடுறதை பார்க்கலாம். ஓலைகள் தழைந்து அந்த தடியை மூடிடுறது போல கிடக்கும், தொங்கி கிடக்கும். இந்த மழை முடிஞ்ச உடனே எல்லா இலையும் மேலே போயிடும், கிண்ணுன்னு இருக்கும். ஒரு எண்ணெய் பூசின பளபளப்பு ஓலை முழுக்க வந்துடும். தண்டுகளுக்குள்ள எல்லாம் ஒரு மினுமினுப்பு வந்துடும். ஏன்னா தண்ணி உள்ள போகுது. மழை எவ்வளோ பெரிய ஒரு வரம் என்று திரும்ப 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 யோசிச்சுட்டே இருக்கேன். இந்த மழைக்காகத்தான் இந்த நிலத்தை விட்டு போகாமல் இருக்கேன். திரும்ப திரும்ப இங்கே வந்துட்டு இருக்கேன். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் குமரி மாவட்டத்தில் மழை உண்டா என்றால் உடனே ஒரு பரவசம், ஒரு ஏக்கம் உருவாகும். நீண்ட காலம் முன்னாடி ஒரு இலங்கை நண்பருடன் நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன். விழுப்புரம் பக்கத்தில் டீ குடிக்க இறங்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்த ஒரு பஸ்ஸு அங்கே டீ குடிக்க நிறுத்துது. இந்த பஸ்ஸிலேருந்து இறங்கின ஒருத்தர்கிட்ட அங்கேருந்து வந்த ஒருத்தர் ஊரில் மழை உண்டா என்று கேட்டார். அவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த இலங்கை நண்பர்கிட்ட கேட்டேன், ஏன் மழை விசாரிக்கிறவங்களா விவசாயிகளா? அப்படி இல்லை, அது குமரி மாவட்டத்துடைய ஒரு பழக்கம், ஊரில் மழையா என்று கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும். இப்போ இந்த காணொலியை பார்த்த உடனே உலகம் முழுக்க இருக்கிற குமரி மாவட்டத்து ஆட்கள் எனக்கு மின்னஞ்சல் அனுப்புவாங்க, அப்படியா ஊரில் மழையா? துபாயில் இருப்பாங்க, அமெரிக்காவில் இருப்பாங்க, ஜப்பானில் கூட இருப்பாங்க. ஆனால் குமரி மாவட்டத்தில் மழைன்னா அவங்களுக்கு அது ஒரு த்ரில்லிங்கான விஷயம், விசாரித்து தெரிஞ்சுக்குவாங்க. எங்களுடைய மழை, சொந்த மழை, இது மழை நாடு, மழையாளம் என்ற இதை சொல்லலாம். இந்த மழை அதிகமும் இந்த மலையை தாண்டி அந்த பக்கம் போறதில்லை. இந்த வேலிமலை இந்த மழையை தடுத்து இந்த பக்கம் பெய்ய வைக்கும். கடல்லேருந்து நேரடியாக வந்து இந்த மலை இடுக்குள்ள இந்த மழை பெய்து முடிகிறது. நண்பர்களே, இது இங்க ஊருடைய சிறப்பு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா உங்களுடைய ஊருக்கு என்ன சிறப்பு? ஒவ்வொரு ஊருக்கும் அதுக்கான தட்ப வெப்பநிலை என்று ஒன்று உண்டு. அதற்கான அழகிய தருணங்களும் உண்டு. அதை உணர்ந்திருக்கிறோமா? அதை உணரல என்ன நீங்க வாழலை. சின்ன வயசுல இருந்தே தட்பவெப்பநிலைக்கு எதிரான ஒரு மனநிலையை பிள்ளைகளுக்கு கொடுத்து நம்ம வளர்க்குறோம். வெயிலில் போகாத, கருத்துல சளி பிடிக்கும், மழையில போகாத, காய்ச்சல் வரும், மண்ணில் தொடாத. இந்த வகையான ஒரு வளர்ப்பு அவர்களுக்கு இயற்கைக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாக்குது. இப்போ நாங்கள் வகுப்புகள் நடத்துகிறோம் மலைப்பகுதியில், வெள்ளிமலையில். நான் இயல்பாக இருக்கிறேன், எனக்கு வயது 63 ஆகுது. ஆனால் 40 வயது ஆனவர்கள் மஃப்ளரை கட்டிட்டு வந்து உட்கார்றாங்க, சளி பிடிக்கும் சாருங்கிறாங்க, குளிர் தாங்கலை அப்படிங்கிறாங்க, வெயிலும் தாங்கலை அப்படிங்கிறாங்க, வெயிலுக்கு வந்துட்டு போனேன் காய்ச்சல் வருது அப்படிங்கிறாங்க, மழையில நனைஞ்ச காய்ச்சல் வருது அப்படிங்கிறாங்க. அப்போ என்னதான் வாழ்றாங்க அவங்க?
இப்போ நான் இந்த மழையில் உட்காந்துருக்கேன், புது மழையில் நனைஞ்சிட்டு உட்காந்துருக்கேன். எனக்கெல்லாம் சளியெல்லாம் வரப்போகுது இல்லை. வந்தால் இப்போ என்ன, 2 நாளே சரியாக போகுது. அப்படி 5 சளி பிடிச்சா 6ஆம் முறை சளி பிடிக்காது, அவ்வளோதான். ஒரு முறை ஜுரம் வந்தால் 2ஆம் முறை வராது, அவ்வளோதான். இயற்கைக்கு எதிராக வாசல்களை சாத்திக் கொள்வது போல தெய்வத்தை நிராகரிக்கக்கூடிய ஒரு மனநிலையே கிடையாது. இயற்கைக்கு எதிராக தன்னை வீட்டுக்குள் ஒடுக்கிக் கொள்வது போல பிரபஞ்சத்தை நிராகரிக்கக்கூடிய ஒரு செயலே கிடையாது. பிரத்யக்ஷம் பிரம்மா என்று வேதம் காற்றை சொல்கிறது, மழையை சொல்கிறது. வருஷம், பெருக்கு, விருஷ்டி, வளம் என்றெல்லாம் மழைக்கு பெயர்கள் இருக்கின்றன. தமிழிலே மழை என்றால் மழை மட்டுமில்லை, குளிரும் கூட தான். கனிவுக்கும் மழை என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். மழை கண் என்று பல இடங்களிலே சங்க இலக்கியத்தில் வருவது ஈரமான கண் என்ற அர்த்தத்தில் மட்டுமல்ல, கனிந்த கண் என்ற அர்த்தத்தில் தான். தலைவியுடைய கண்களை கபிலர் மழைக்கண் என்று சொல்கிறார். மழை, வெயில் ஒவ்வொன்றும் அதற்கான மகத்துவத்துடன் நம் முன் வந்து கொண்டே இருக்கின்றன. இதோ இருக்கிறேன் என்று பிரம்மம் நம்மிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதை பார்ப்பதற்கும் அறிவதற்கும் உணர்வதற்கும் அதில் அமைவதற்கும் நமக்கு உளம் இருக்கிறதா என்பது தான் நம்முடைய கேள்வி. அதற்காக நம் உடலை நாம் தயாரித்து வைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பது அடுத்த கேள்வி. நல்ல துயில் உள்ளவர்கள், சீரான உடற்பயிற்சி செய்பவர்கள், எந்த போதை பழக்கம் இல்லாதவர் மட்டும்தான் இயற்கையை அனுபவிக்க முடியும். அவர்களுக்கு மட்டும்தான் இயற்கை இருக்கு. உங்களுக்கு சின்ன சின்ன அற்ப சந்தோஷங்களை, தூக்கத்தை நீங்கள் நிராகரிக்கிறீர்கள் என்றால், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் யூடியூப் நோண்டி தூக்கத்தை தொலைக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இயற்கை கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு 10 மணி நேரம் உழைக்கும் போது முழுக்க அறைக்குள்ள உட்கார்ந்து உடம்பை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இயற்கை கிடையாது. இயற்கையுடன் இருப்பவர்கள் தான் உண்மையிலே வாழ்கிறார்கள். பாரதி ஒரு கட்டுரையில சொல்கிறார், சிட்டுக்குருவிகளுக்கு தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கு, பறவைகளுக்கு தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கு. ஏன்? அவற்றுக்கு காற்றுடனும் வானுடனும் வெயிலுடனும் தொடர்பு அதிகம், மனிதர்களுக்கு அல்ல. அந்த அர்த்தத்தில் தான் சிட்டுக்குருவியை போல விட்டு விடுதலையாகி நிற்க வேண்டும் என்று அவர் கேட்டார். இயற்கையுடன் இருப்பதை, வானகமே இளவெயிலே மனச்செறிவே என்கிற அந்த பெரும் பரவசத்தை தான் அவர் பிரம்மம் என உணர்ந்தார்.
மரங்கள் எல்லாம் பிரம்மத்தின் அருளில் ததும்பி நிற்கக்கூடிய இப்பொழுது இந்த மழையில் அமர்ந்திருப்பதையே ஒரு மகத்தான பிரார்த்தனையாக கொள்கிறேன். நன்றி.